தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் ஒதுக்கீடு. தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் ஒதுக்கீடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் தளபதி விஜய் ஆரம்பித்தார். அக்டோபர் 27ஆம் தேதி தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தி கொள்கை பிரகடனம் செய்தார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் ஒதுக்கீடு சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. கூட்டணியா தனித்தா என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் இடைப்பட்ட காலத்தில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற உள்ளன. அதில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்று தெரிகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக சின்னம் ஒதுக்கீடு கோரி விண்ணப்பிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஏதாவது ஒரு சின்னத்தை தங்களுடைய கட்சிக்கு ஒதுக்குமாறு தமிழக வெற்றி கழகம் விண்ணப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏர் உழவன் சின்னம் ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரப்படவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் அதற்கான செயல்பாடுகள் துவங்கும் என்று கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி தமிழக வெற்றி கழகத்துக்கு தனி சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று கூறி தமிழக வெற்றி கழகம் மனு செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.